வயநாடு மழை பாதிப்புகள், அதே போல மிகப்பெரிய நிலச்சரிவு, இப்படியான சூழல்களுக்கிடையே இரண்டாவது நாளாக மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் மீட்பு குழுவினர். இது குறித்து பல்வேறு கோணங்களில் Jaya Plus பேசி வருகிறது. மிக முக்கியமாக இந்த மீட்பு பணிகள் குறித்தும் அதே போல இந்த இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன என்பது குறித்து பல கோணங்களில் நாம் விவாதித்து வருகிறோம். தற்போது நம்மோடு பேரிடர் மேலாண்மை துறையுடைய பொறியாளர் பிரபுகாந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், இப்போ இந்த நேரத்தில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, பேரிடர் அப்படின்றது திடீரென இயற்கையால் உருவாகப்படக்கூடியதுக்கு தான் நம்ம வந்து ஒரு பேரே வச்சிருக்கோம். இது வந்து ஒரு பேரிடர் காலம் என்பது. இப்போ வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரிடர் என்பது யாரால ஏற்பட்டிருக்கும்? ஏன்னா சிலர் நம்மகிட்ட பேசும்போது இது வந்து மனித தவறு முற்றிலும் அப்படின்றாங்க. ஒரு சிலர் இதை இயற்கைங்க, இதை யாருமே கணிக்கவே முடியாது, இயற்கை அவ்வப்போது இது போன்ற சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தும், அதெல்லாம் நம்ம கடந்துதான் செல்லணும்னு சொல்றாங்க. நீங்க பேரிடர் மேலாண்மை துறையை சார்ந்த ஒரு பொறியாளர், உங்களுடைய பார்வையில இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் இழப்புக்கு என்ன காரணம்னு புரிஞ்சுக்க முடியுது?
சார். பேரிடருக்கு ஃபஸ்ட்டு நான் டெஃபினேஷன் பண்ணிடுறேன். அதாவது பேரிடர்ன்றது ஒரு நார்மலான நார்மக்கசி வாழ்க்கை திரும்புறதுக்கு பல மாதங்கள் ஆகலாம். அதுதான் is called as an பேரிடர். அண்டு பொருள் சேதம், உயிர் சேதம் பெரிய லெவலில் நிறைய பேரோட குடும்பங்களில் வந்து அதாவது அவங்க ஜெனட்டிக்ஸே போயிடுச்சு. ஒரு குடும்பத்தில் 12 பேருக்கான 12 பேருமே இறந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்குறோம். ஸோ இதுதான் பேரிடர். ஸோ பேரிடர் வந்து ரெண்டு கிளாஸிஃபிகேஷன் பண்ணுவாங்க, மனித தவறு, இயற்கை தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. என் பாயிண்ட் நான் சொல்லுவேன்னா, இயற்கை தவறு, இயற்கை பேரிடர்னு வந்து 60%, மேன் மேட் டிசாஸ்டர் வந்து 40%. ஸோ அப்படி தான் சொல்லுவோம். என் பாயிண்ட் என்னென்னா, வயநாடுன்னு ஒரு நாடு, அங்கே லேண்ட்ஸ்லைடு வருது. லேண்ட்ஸ்லைடு 2024 வரல, 2019 வந்திருக்கு, 2021 வந்திருக்கு, இப்போ 2024லேயும் வருது, அப்போ 2030லேயும் வரப்போகுது. இதுதான் பாயிண்ட்டு. என் பாயிண்ட் என்ன சொல்லுவேன்னா, டிடிசிபி அப்ரூவல் இருக்குது பார்த்தீங்களா, கண்ட்ரி டவுன் பிளானிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்க. லேண்ட்ஸ்லைடிங் பண்ணுற இடத்துல ஏங்க பில்டிங்க்கு அப்ரூவல் கொடுக்குறீங்க? இதுதான் மேஜர் ப்ராப்ளமே. இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இன்னொரு தனுஷ்கோடியாக வயநாடு வந்துடுச்சுங்க. வாழ தகுதியற்ற நகரமாக வயநாடு ஆயிடுத்து கிட்டத்தட்ட. ஸோ இனிமேல் future rehabilitation work, rescue operations, பீப்புளை அந்த இடத்துல மொபிலைசேஷன் பண்ணக்கூடாது. ஸோ உண்மையிலே மேலை நாட்டுகள், வளர்ந்த நாட்டுகளிலிருந்து இந்தியா சில விஷயங்களை, ஏன்னா நிறைய விஷயத்தை இந்தியா இப்போது எடுத்துக்காட்டாக வளர்ந்துட்டாலும் இந்த கண்ட்ரி பிளானிங்கு, க்ரௌடு மொபிலைசேஷன் அதெல்லாம் எப்படி இருக்குன்னா, சின்ன இப்போ ஒரு சிங்கப்பூர் கூட எடுத்துங்களேன், சிங்கப்பூரில் கூட எப்படி இருக்குன்னா, ஒரு டவுன்ஷிப்பை டெவலப் பண்ணிவிட்டு அப்புறமா பீப்புளை உள்ளே வந்து மொபிலைசேஷன் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னா, க்ரௌடு வந்து மொபிலைசேஷன் ஆகிட்டு அந்த இடத்துல டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறமா பிரிட்ஜு கட்டுவாங்க. ஸோ இந்த அதாவது நான் அகைன் என்ன லைனுக்கு வரேன்னா, நம்மளுடைய கட்டமைப்புகள், உட்கட்டமைப்புகள் எல்லாமே பேரிடர்களை தாங்கக்கூடிய டிசாஸ்டர் டேக்லிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கா அப்படின்னு பார்த்தா பெரிய கொஸ்டின் மார்க்.
ஸோ டிசைன் அண்ட் ஆர்கிடெக்ட்லேயே இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடிங்லாம் வரும். ஒன்று சார், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் சார். வயநாட்டில் மழை 2 வாரமாக பெஞ்சிருக்கு, 14 டேஸ் பெஞ்சிருக்கு. 14 டேஸ் வந்து இன்றைக்கி உண்மையிலேயே சில நியூஸ் பேப்பரில் நல்ல ரூட் மேப் அனலைசிஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அந்த தண்ணி வந்து சாயில் பைப்பிங் மாதிரி உள்ளே போய் ஊறி பெரிய பெரிய மலையே வந்து சாயில் எரோஷன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி மவுண்டைன் எரோஷனே லேண்ட்ஸ்லைடிங் ஆயிருக்கு. அப்போது என்னோடய பாயிண்ட் என்னென்னா, 14 டேஸாக மழை பெஞ்சிருக்கு, ஏன் அங்கே இருக்க பீப்புளை சேஃபாக ஒரு நல்ல ஷெல்டரில் பீப்புளை எவாக்குவேட் பண்ண முடியல? 14 days sir, 1 day into 24 hours உங்களால் ஒரு குறைஞ்சது ஒரு 50,000 பேரை ஒரு சேஃபர் ஒரு 20-25 கிலோமீட்டர் தள்ளி பீப்புளை எவாக்குவேட் பண்ணி வைக்க முடியாதா? நான் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்கிறேன்னா, மேஜராக இப்போ டிஸ்ட்ரிக்டாக கையாளக்கூடிய கவர்னன்ஸ் பாடி என்ன சொல்லுவாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. டிசாஸ்டரை பொறுத்த வரைக்கும் டிசாஸ்டரை ரியலிஸ்டிக்காக ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட்டாக பேசணும். இவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இப்போ மழை ஆரம்பித்தா ரெண்டாம் நாள் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் எலிவேட் ஆகலை? எல்லாருமே வயநாடை பற்றி லாஸ்ட் 2 நாளாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ 14 நாளாக மழை பெய்யுதுல்ல, அப்போல்லாம் ஏன் பேசலை? ஸோ இந்த மாதிரி டிலேடு டிசிஷன் மேக்கிங்கால தான் 150க்கும் மேற்பட்ட, எனக்கு தெரிஞ்சு டெத்தோலாம் 300 ஈஸியாக கிராஸ் ஆகும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வயநாடோடைய டிஸ்ட்ரிக்டோடைய கொலாப்ஸ் தான்
பிரபுகாந்த் சார், இதுக்கு முன்பு பேசினப்பவங்க கூட நிறைய விஷயங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 30 டிகிரிக்கு சாய்வுக்கு குறைவா இருக்கக்கூடிய மலைகள்ல வந்து நிலச்சரிவு ஏற்படுறது வழக்கமான ஒன்றுதான். அப்படி பார்த்தா மலை பிரதேசங்கள்ல மக்களே வாழ முடியாதுங்க பல இடங்கள்ல. ஆனா அதையும் தாண்டி இப்ப இருக்கக்கூடிய சூழல்களுக்கு ஏற்ப சில கட்டமைப்புகளை மேம்படுத்தணும் ஒவ்வொரு மாநில அரசுகள். குறிப்பா ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடு கட்டும் போதே இந்த பேரிடர்களால பாதிக்கப்படாத வகையில கட்டமைப்பை மேற்கொள்ளணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் சாத்தியமான ஒன்றா ஒரு மலை கிராமங்கள்ல இது போன்ற திட்டங்கள்லாம் முன் வருது?
சார். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வயநாட்டில் ஒரு 50,000 பேர் மொபிலைசேஷன் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த 50,000 பேரை ஏன் ஒரு சேஃபர் ஜோனாக கொடுக்கக்கூடாதுன்ற என் பாயிண்ட் என்னென்னா, அரசாங்கத்தோடைய முதலாவது கடமை என்ன? மக்களை பாதுகாப்போட உயிரோட காப்பாற்றுறது தான் மக்களோட அரசாங்கத்தோட இது. பட் நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, ஒரு பீப்புளை ரெஸ்கியூ பண்ணிவிட்டு திருப்பி ஒரு அசாடஸ் ஜோன் பக்கத்துலேயே ஒரு டென்ட்டு கேம்ப் பண்ணி அதுவும் அடித்து போகிறதில்ல. அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதான் டிடிசிபியோட வேலை சார். டிடிசிபி அப்ரூவல், சிஎம்டி அப்ரூவல்னால் நாம்காவாசி பில்டிங்கை அப்ரூவல் பண்ணுறதுக்கு மட்டும் அவங்க வேலை இல்லை, புரியுதுங்களா? அப்போ மலை பிரதேசங்களே நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, அந்த நீர்நிலை பாதைகள் இருக்குல்ல, நீர்நிலை பாதையில பில்டிங் கட்டினா இடிக்கணும் அப்படின்னு இப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. அதே மாதிரி லேண்ட்ஸ்லைடிங் பண்ணுற இடத்துல ஏன் அப்ரூவல் தரீங்கன்னு தான் என்னோட கேள்வியே. அந்த இடத்துல டெவலப்மெண்ட்டே வரக்கூடாது. என் பாயிண்ட் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வயநாட்டில் ஃபியூச்சர் டூரிசமும் உள்ளே கொண்டு வரக்கூடாது, ரெசிடென்ஷனும் உள்ளே கொண்டு வரக்கூடாது. பீப்புள் வந்து எவாகேட் பண்ணணும்.
ஒரு சேஃபர் ஜோனில் போய் வைக்கணும். ஏன்னா திருப்பி 2030லையோ இல்லாட்டி 2027லையோ இதே மாதிரி இன்னொரு பேரிடரை, அதான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி அசாடை ஏன் ஓப்பனில் வச்சுருக்கீங்க? அந்த அசாடை க்ளோஸ் பண்ணி ஒரு இன்ஜினியரிங் கண்ட்ரோலில் ஒரு சேஃபான இடத்துல வைங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த வயநாடு நிலச்சரிவு அப்படின்றது ஒரு செய்தியை தாண்டி அதெல்லாம் ஒவ்வொரு பாடங்கள் அங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கும் சரி ஒரு அரசுக்கும் சரி ஒவ்வொரு வருஷங்களுக்கு இடைவெளி விட்டு இது போன்ற நிலச்சரிவு வருகிறது. இப்போ இன்னும் இது நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கன்னு ரொம்ப சிம்பிள். வயநாடுலேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதான் ஊட்டி, நம்முடைய நீலகிரி. நீலகிரியிலே இதே போல மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் அதிகம் இருக்கு. ஒவ்வொரு சுற்றுலா காலங்களின் போதும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போறாங்க. அது போன்ற நேரங்களில் மழை பெய்யக்கூடிய காலங்கள்லாம் இருக்கு. வயநாடை ஒப்பிடும்போது நீலகிரி அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் மேற்கொண்டிருக்காங்களா? அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்புகள்லாம் சரியான அளவுல போதுமான அளவுல இருக்கா?
Sir, by God grace Tamil Nadu தப்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வயநாடுக்கும் நீலகிரிக்கும் 100 கிலோமீட்டர்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ கடவுள் மேபி காப்பாற்றிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று பர்டிகுலர் இந்த வயநாட்டில் இப்போ நடந்த இன்சிடெண்ட் வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இயற்கையோட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கான, அதாவது நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் காப்பாற்ற முடியாது. ஹெலிகாப்டர் விட்டால் வெதர் சரியாக இல்லை, ரோடு போகலான்னு பார்த்தா ரோடு. ஸோ பஞ்சபூதங்களும் ஒரே டைமில் அட்டாக் பண்ணால் எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு நெருப்பு மட்டும் தான் அதில் வரல. ஸோ மற்றபடி எல்லாமே வந்துடுச்சு. இது விதமான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். ஓப்பனாக சொல்கிறேன், எங்களோட டிசாஸ்டர் கேரியரில் இது ஒரு வித்தியாசமான ஹேண்ட்லிங் இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம இங்கேருந்து ஸ்டூடியோலேருந்து கவர்மெண்ட் அது பண்ணலாம் இது பண்ணலாம் சொல்லிடலாம். அங்கே போய் ரியலிஸ்டிக்காக ப்ராக்டிக்கல், ஏன்னா கனெக்டிவிட்டி இருக்காது, அந்த லாஜிஸ்டிக்ஸ் இருக்காது, மூவ்மெண்ட் இருக்காது, பீப்புள்ஸ் எதுவுமே பண்ணுறது இருக்காது. ஆனால் அட்லீஸ்ட் இனிமேலாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒருங்கிணைந்து டிசாஸ்டரில் பாலிடிக்ஸ் பார்க்காம டிசாஸ்டருக்கு உண்டான ஃபண்டு, நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், கிளைமேட்டிக் சேஞ்சுக்கும் டிசாஸ்டர் ஃபண்டுக்கும் தனியாக பணத்தை ஒதுக்குங்க. அது இந்தியா ஃபுல்லாக ஒதுக்குங்க, not particularly Assam, Brahmaputra அப்படின்னு. ஏன் தமிழ்நாட்டுக்கு டிசாஸ்டர் வராதா, கர்நாடகாவுக்கு டிசாஸ்டர் வராதா? டிசாஸ்டர் வராதுன்னு சொல்லுங்க, நீங்கள் ஒதுக்க வேணாம். அப்போ வந்துருச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? அது கண்டிஜென்சி ஃபண்ட். அதாவது சரி, இந்த மாதிரியான பேரிடருக்கு இந்தியாவோட உழைப்பு, அதாவது சப்போர்ட் மட்டும் இல்லை, உலகளாவிய சப்போர்ட்டே தேவைப்படும் ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்கில். ஏன்னா இப்போ இதில் வந்து ரெட் கிராஸ் சொசைட்டிஸ் இருக்குது, அப்புறமா எக்ஸ்னோரா இன்டர்நேஷ்னல், இந்த மாதிரியான என்ஜிஓஸ்லாம் பெரிய லெவலில் ரோல் பண்ணி கொண்டு வரலாம். பெஸ்ட்டு மாடல் வந்து 2014 நடந்த சென்னை ஃப்ளட் மேனேஜ்மெண்ட்டில் NGOs plays and vital role. So என்ஜிஓஸ்க்குலாம் வந்து இந்த மாதிரியான ரெஸ்கியூ ஆப்ரேஷன் எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், they will be keep ready. அவங்களுக்கு தெரியும் ஒரு ஃபஸ்ட் எய்ட் ஆனால் எப்படி ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும். ஒரு பீப்புளை ஒரு இடத்துலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரோப்பை கட் பண்ணி உள்ளே வர்றதுக்குலாம் ஒரு பெரிய மனோதைரியம் வேணும்.
அது மாதிரி ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ ஐஐடி மெட்ராஸ்லையும் சரி, எம்ஐடிலையும் சரி, சென்னையிலே நிறைய modern equipment, flood management, landsliding rescue operations, high advanced drone இருக்குது. இப்போ காலைல பார்த்தேன், நாய் மோப்ப நாயை வச்சு இது பண்ணா நாய் கூட அங்கே போனால் தானே அது மோப்ப முடிக்க முடியும். பட் ட்ரோனை வச்சு இன்ஃப்ராரெட்டை வச்சு இது பண்ணால் நம்ம பாடியில் வந்து பட்டாலே அந்த இடத்துல பாடி இருக்குது, உயிர் இருக்கா பாடி இருக்கான்றதை ஸ்லைஸ் பண்ணி தர மாடர்ன் ட்ரோன் வந்து சென்னையில் இருக்க எம்ஐடி மெட்ராஸில் நம்ம தல அஜித்தோடைய ஸ்பான்சர் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் இன்வால்வ் பண்ணால் ஒரு ஸ்பீடி எவாக்கேஷன் பிளான் பண்ண முடியும். ஸோ இதுமாதிரி மாடர்ன் டெக்னிக் ஐஐடி மெட்ராஸ்லையும் இருக்குது. காமக்கோட்டி சாரை டெக்னிக்கலாக போய் கேட்டீங்கன்னா சார், நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, டிசாஸ்டர் சார், புல்லட் ட்ரெயின் போயிட்டுருக்கும் சார், ஹைப்பர் லூப் போயிட்டுருக்கும் சார், சந்திராயன் போயிட்டுருக்கும். ஆனால் இன்னும் இந்த மாதிரி ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் கயிறு கட்டி இழுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயங்கள். சார் டெம்பரரி பிரிட்ஜஸ் ரெடி பண்ணலாமே. நீங்கள் எல்என்டி மாதிரி கம்பெனிஸ்லாம் இருக்குது, கேளுங்க எப்படி மொபிலைஸ் சார். ரெண்டே நாளில் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் வந்து ரோடு போட முடியுது. அந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் இருக்குது. அப்போ டெம்பரரி பிரிட்ஜஸ்ஸு ஏன் ஒன் டேயில் போட முடியாதுன்னு கேட்குறேன். தாராளமாக பண்ணலாம். அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்குது. அதுக்கு நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ரெஸ்கியூ ஆப்ரேஷன் ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்கில் இப்போ இம்மிடியேட்டாக பினராயி விஜயன் சாரே வந்து கேரளாவில் இருக்கிற பில்டர்ஸ் அசோசியேஷன் ஒன்று இருக்கும், கிரிடாயின்னு ஒரு அமைப்பு இருக்குது, இந்தியா ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா. அவங்களாம் கூப்பிட்டு எத்தனை பொக்லைன் இருக்குது, எத்தனை ஜேசிபி இருக்குது, எத்தனை மேன் பவர்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4000 ரெஸ்கியூ மேன் பவர் வேணாலும் construction labour can be vulnerable people to involve in the rescue operation. ஏன்னா அவங்களுக்குலாம் நல்லா தெரியும். நான் ஓப்பனாக நம்ம பார்த்துருக்கோம் உத்தரகாண்டில், அதுவும் இது ஒரு விதமான நிலச்சரிவு தான். அதில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 40 நாளுக்கு மேலே மனோதைரியத்துடன் ஒருத்தரும் உயிரிழப்பு இல்லாமல் காப்பாற்றப்பட்டாங்க. Because of their will power அவங்களால தான். ஸோ இந்த மாதிரியான பீப்புள்ஸை ட்ரைன் பண்ணணும் சார். இன்னொரு டெக்னிக்கல் பாயிண்ட் சொல்லுவோம் சார், எமர்ஜென்சி எவாக்கேஷன் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, எமர்ஜென்சி மாக் ட்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செத்தா தான் சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இனிமேல் கிளைமேட்டிக் சேஞ்ச் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் கிளாஸ் பாடத்திட்டங்களில் நீச்சல் ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சுருக்கணும், நல்லது. ஃபஸ்ட் எய்ட் ட்ரைனிங் கொடுக்கணும். ஒன்று ஒன்று சொல்கிற ஃபயர் எக்ஸ்டிங்யூஷன் ஒன்று இருக்குது. ஜட்ஜிக்கெலாம் ஆப்ரேட் பண்ண தெரியுமா? ஏன் நம்ம டிவி எடிட்டர் சேனலுக்கு அதை எப்படி ஆப்ரேட் பண்ண தெரியுமா? எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியும்? எத்தனை ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ண தெரியும்? ஒருத்தர் மேலேருந்து கீழே விழுந்துட்டாருன்னா அவர் எப்படி தூக்கணும், ஸ்பைனல் கார்டை எப்படி டச் பண்ணணும், ஸ்ட்ரெச்சர் எப்படி வைக்கணும், இதெல்லாம் வந்து பாடத்திட்டங்களை கொண்டு வரணுங்க. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை 10th +2ல் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மாதிரி கொண்டு வந்தால் தான், இல்லாட்டி ஜிகே மாரல் சயின்ஸ் மாதிரி ஆப்ஷனில் விட்ருவாங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்கு கொடுத்தா தான். ஏன்னா இந்த மாதிரியான மாபு பெரிய க்ரௌடு ஒரு 2000 பேர் 3000 பேர் காப்பாற்றப்படணும்னா எல்லாரும் ஃபஸ்ட் எய்டராக இருந்தால் லாஸ் ப்ரிவென்ஷன் டெக்னிக்கில் மிகப்பெரிய உயிர்கள் காப்பாற்றப்படும். ஸோ இந்த மாதிரி கலெக்டிவ் பார்கெயினில், ஏன்னா டிசாஸ்டர் வரும்போது மல்டி மாடல் டிபார்ட்மெண்ட்டோட கோஆர்டினேஷன் வேணும்.
ஹைப்ரிட் போடுவாங்களே அந்த மாதிரி கான்செப்டில் கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் டாக்டர் வேணும், விஓ வேணும், சர்வே வேணும், சர்டிஃபிகேட் தொலைஞ்சால் சர்டிஃபிகேட் திருப்பி தரணும், அசட்டு போயிடுச்சு, லைசன்ஸ் வேணும், இன்சூரன்ஸ் வேணும், இன்சூரன்ஸ் கம்பெனி இதில் எப்படி ஒர்க் பண்ண போகிறான், பேங்க்கில் போய் ஃபண்டு பார்த்து பேங்க்கே காணும், ஊரே காணோன்றாங்க, பேங்க் எங்கே இருக்க போகுது? ஸோ இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ்லாம் we have to immediately.
Sir, இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ இந்த வயநாடு ரெண்டாவது நாளாக நம்ம இன்னைக்கு காட்சிகளாகவே பார்க்குறோம், ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க, இந்த இடத்துல என்னோட வீடு இருந்துச்சு, ஆனால் என்னோட வீட்டுக்கு மேலேயே 12 அடிக்கு சேறு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அவ்வளோ சேறு இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ அதில் புதையுண்டு கிடக்கிறவங்கெல்லாம் இன்னும் மீட்கக்கூடிய பணிகள் ரொம்ப ரிஸ்காக இருக்குது அப்படின்னு சொல்லி மீட்பு குழுவினரே சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லும்போது நம்ம ஐஐடி மெட்ராஸ் இப்படியான நிறுவனங்கள்கிட்ட இன்னும் தொழில்நுட்பத்தில் அதி முக்கியத்துவம் வாய்ந்த கருவிகள்லாம் இருக்குன்னு சொல்லி, இப்போ ஏன் அதெல்லாம் பயன்படுத்தி அதை ரொம்ப எளிதாக அந்த மீட்பு பணிகளை மேற்கொள்ளலாம்? ஆனால் இப்போ மேற்கொள்ளாததுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
Sir, இதுதான் sir TV channel we have to connect. கரெக்டான பியூரோக்ராட்ஸோட கனெக்ட் பண்ணணும். நம்ம ஒரு பக்கம் ரிசோர்ஸ் இருக்குது, ஒரு பக்கம் நீடு இருக்குது, அதை டேப் பண்ணணும் சார். அதுதான் சார் திருப்பி திருப்பி சார் டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லு தான். 2 வாரமாக மழை பெய்யுது, இப்போ 171 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு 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 50,000 பேரை எவாக்குவேட் பண்ணி ஒரு அரசாங்க இயந்திரத்தால் ஒரு 50,000 பேரை ஒரு சேஃபான இடத்துல பண்ண வைக்க முடியாதா? Think if death toll is 3%, மூணே மூணு பேர் தான் இறந்துருக்காங்கன்னா இப்போ இது ஒரு பெரிய விஷயமா நம்ம பேசியிருப்போமா? கண்டிப்பாக பார்த்தீங்களா, நிறைய ஃபுட்டேஜஸ் காலையிலேருந்து நம்ம பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
லேண்ட்ஸ்லைட் ஆகிற டைம்ல தான் வீட்டிலேருந்து திருப்பி திருப்பி ஓடி வராங்க. அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணாங்க? அப்போ மக்களுக்கு அதான் சொல்கிறேன், emergency evacuation plan, red alert, red அலர்ட்னு போட்டு இவ்வளோ மீட்டர் ஸ்கொயர். இப்போ எப்படி கூகுள் மேப் போடுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கூகுள் மேப்லேயே ரெட் அலர்ட்டுன்னு வந்துடுச்சுனாலே நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னு சொல்ல வரேன். ரெட் அலர்ட் அப்படின்னா எல்லாருமே சேஃபர் ஜோன், பெரிய பெரிய மாளிகையில் இருக்கிறவங்க கூட அங்கே தான் வரணுன்ற முதல்ல அந்த ஆட்டிடியூட் அண்ட் பிஹேவியர் மாறணும். அதுதான் நான் சொல்ல வரேன். நான் மாடியில் இருக்கேன், என் வீடு எதுவுமே ஆகாது, ஐயோ அங்கே மழையே போகுது, கணத்தை காணோன்ற மாதிரி வீட்டை காணோன்ற மாதிரி ஊரே காணோம், இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அந்த மாதிரியான கான்செப்ட் தான். இல்லை இன்னொன்று நான் சொன்னீங்க, 12 மீட்டர் அடிக்கு சேறு இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போது 12 மீட்டருக்கு மேலே ஹைட்டு, அப்போ அவன் ஒரு 2 மீட்டர்னா அந்த இடத்துல இன்ஃப்ராரெட் ரேட் உள்ளே போகுமா? பாரு போகும். உள்ளே புதைந்திருக்கானா புதைந்திருக்கும். என்னோட அசஸ்மெண்ட் ஃபார்முலா பிரகாரம் இந்த 171 டெத் டோலுன்றது 500 ஈஸியாக கிராஸ் ஆகும்.
கிராஸ் ஆகும்.
இது நாங்கள் நேற்றே நான் சொன்னேன், மினிமம் 100 ஈஸியாக கிராஸ் ஆகும். இது 500 ரொம்ப லீஸ்ட். ஏன்னா இன்னும் நிறைய இன்னும் 7 to 8 days கழிச்சு தான் இன்னும் நிறைய உண்மைகள்லாம் வெளியே வரும். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டே காணும்.
என்னை கேட்டால் தனுஷ்கோடி ஸ்டோரி நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வயநாடை இன்னொரு தனுஷ்கோடியாக பார்க்குறோம்.
சார், அதே நேரத்தில் ஒரு பக்கம் அரசு நடவடிக்கை மந்தமாக இருக்கு. இது போன்ற பேரிடர் வந்ததுக்கு அப்புறம் தான் மீட்பு குழுவினர் உள்ளே வர முடியும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், மலைவாழ் மக்கள் இன்னும் நம்மளுடைய குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனையோ பகுதிகளில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன ப்ரிகாஷனரி நடவடிக்கை அவங்க மேற்கொள்ளணும்? இப்போ இது வரும்னு அவங்களுக்கு தெரியும், என்னைக்குனாலும் நடக்கலாம், என்னைக்குனாச்சும் மழை பெய்யலாம் அப்படின்றப்போ இந்த முன்னெச்சரிக்கையெல்லாம் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாலே நீங்கள் அங்கேருந்து வெளியே வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் பேரிடர் மேலாண்மை துறையில் ஏதாவது அறிவுரைகள் இருக்கா?
சார், இது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரும் ஒன்று இருக்குது சார். நான் ஈவன் எனக்கு தெரியல ஏன் அங்கே இருக்க பியூரோக்ராட்ஸு கரெக்டாக ஒர்க் பண்ணலைன்னு தான். ஏன்னா தூத்துக்குடியில் மழை பெஞ்சுதுங்க. எனக்கு தெரிஞ்சு 3 to 4 hours முன்னாடி தான் ரெட் அலர்ட்டே அனௌன்ஸ் பண்ணாங்க. ரொம்ப யாருமே வராதிங்க, திருச்செந்தூருக்குலாம் வராதிங்கலாம் கூட சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சோஷியல் மீடியா இம்பேக்டில் இப்போ ஈவன் பெரிய இண்டஸ்ட்ரினா சைரன் ஒழிச்சா மக்கள் எல்லாமே வெளியே வந்துடுவாங்க.
வெளியே வருவாங்க.
ஸோ அதுதான் emergency evacuation plan. But Wayanad people வந்து is not mentally prepared for handling this kind of disaster. அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான். இப்போ நான் என் வீடு இருக்குன்னா என் வீட்டு பக்கத்தில் எங்கே ஃபயர் ஸ்டேஷன் இருக்குன்னு தெரியணும், எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு தெரியணும், அப்புறமா எந்த இடத்துல இபி லைன் இருக்குன்னு தெரியணும், வாட்டர் டேங்க் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியணும். இது மாதிரிலாம் ஒரு எமர்ஜென்சி ட்ரில் பண்ணோன்னா நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண முடியும். We are not mentally or physically prepared to tackle the disaster.
நிலப்பரப்புல ஒரு மாநிலத்துல குறைந்தபட்ச பகுதியை மலைப்பகுதிகள் கொண்டிருக்கு. மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் தொகையும் கணிசமா இருக்கு. அதை நம்ம ஒவ்வொரு முறையுமே பார்க்க முடியுது இல்லையா? அப்படியான சூழல்களில் இது போன்ற பேரிடர்கள் எல்லாம் மலை பிரதேசங்கள் மனிதர்களுக்கு முழுமையா வாழ தகுதியற்ற ஒரு சூழலா மாறுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இந்த வயநாடை பார்க்கும்போது.
So கரெக்டான பாயிண்ட் வந்துட்டீங்க சார். அதாவது நம்ம தமிழ் உலகத்தில் மிகப்பெரிய பாரம்பரியம் தமிழன் பாரம்பரியம் தான். எல்லாரும் பிரித்து குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. வெதர் த அந்த மவுண்டெயின் மலைகள் குன்றுகள்லாம் வந்து மனிதன் வாழக்கூடிய இடமா அது? It's not. அது வாழ தகுதியற்ற நகரம் தான் நான் அகைன் அகைன் சொல்லி, அதாவது திருப்பி அசாட் இப்போ இதே மாதிரி இடம் உத்தரகாண்டில் வருமா? வரும். இமாச்சல் பிரதேஷ் வருமா? வரும்.
வரும்.
நீங்கள் வயநாடு இப்போது வயநாடு வயநாடு வயநாடை பேசிட்டு அப்போ திருப்பி உத்தரகாண்ட் வரும், திருப்பி சார் ஒரு பாயிண்ட் புரிஞ்சுங்களேன். பியூரோ கேஷ் கூட சொல்கிறேன், டிசாஸ்டர்லேயும் சரி மிகப்பெரிய லாசஸ் வரும்போது உண்மைகளை நீங்கள் மறைக்கக்கூடாது. If the death toll rise 500, you say 500, மறைக்காதீங்க. அது மாதிரி இப்போ பண்ணுற ஃபுட்டேஜஸ்ஸு, இந்த ட்ரோனு ரிலேட்டடான விஷயங்கள்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ணுங்கள், ரூட் காஸ் அனலைசிஸ் பண்ணுங்கள்.
ஒரு விபத்து நடந்ததுன்னா, ஒரு பேரிடர் நடந்ததுன்னா ரூட் காஸ் அனலைசிஸ் பண்ணணும். அதுக்கு சம் ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் பிரகாரம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அசஸ்மெண்ட் ஃபார்முலா. நான் ஏன் 500 வரும்னு சொல்கிறேன், எனக்கு டெத் ரைஸ் இன்க்ரீஸ் ஆகணுன்ற எனக்கு எண்ணம் கிடையாது. ஆனால் இதுதான் உண்மை.
இல்லை, விசுவலைஸாக பார்க்கும்போதே நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
Because of விஷுவலைஸ் பார்க்குற ப்ளஸ் சொல்கிற ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்.
ம்
நிறைய ஊர் காணாமல் போயிடுச்சு, நிறைய இடத்துல. அப்போ ஒரு ஊருன்னு வந்தாலே குறைஞ்சி ஒரு 40-50 பேர் இருப்பாங்களே மினிமம் சொல்ல வரேன். ஸோ அப்படின்ற போது ப்ளஸ் ஒன்றும் இது இப்போ இது வரைக்கும் எடுத்தது எல்லாமே வயநாடுக்கு ஆக்சசிபிலிட்டி உள்ள சிட்டியை மட்டும்தான் கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்றும் போய் சேர முடியாத நகரங்கள், கிராமங்கள் எவ்வளோ இருக்கே.
இருக்கு.
ப்ளஸ் வயநாடுக்கும் ஊட்டிக்கும் ஜஸ்ட் 100 கிலோமீட்டர்ஸ், 2 to 3 ஹவர்ஸில் போயிடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஊட்டிக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா கேட்டால் இந்த மாதிரி மழை வரும், மழை வந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதுக்கு நம்ம ரெடியா அப்படின்னு கேட்டால் சார் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் சார், நிறைய இடத்துல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கம்யூனிட்டி ஷெல்டர் ஒன்று பெருசாக ரெடி பண்ணி, கம்யூனிட்டி கிச்சன் ரெடி பண்ணி, ஒரே டைமில் 10,000 பேர் சேஃபான இடத்துல, அது வந்து பக்கா பில்டிங்காக இருக்கும். அதாவது ஒரு டிசாஸ்டரே வந்தால் அதுவும் அடிச்சுட்டு போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய வேர்ஹவுஸ் மாதிரியோ இல்லாட்டி ஒரு பெரிய கலா மண்டபம் மாதிரியோ இருந்தால் மக்களை ஒரு சேஃபான இடத்துல வைக்க முடியும் இந்த மாதிரி டைமில்.
நிச்சயமா ஒரு பேரிடர் தொடர்பாகவும் பேரிடர்களிலிருந்து மீட்பு பணிகளை எப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும், பேரிடர் ஏற்படுவதற்கு முன்பு மலை பிரதேசங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் எப்படியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக எங்களோடு பகிர்ந்து கொண்டவர்கள் திரு பிரபுகாந்தி. எங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.